உங்கள் வீட்டில் குலதெய்வத்தோட அருள் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குலதெய்வம் நின்று பேசுங்க. பொதுவாக ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் வந்து ஜாதகத்தில் பார்க்கும்போது குலதெய்வம் வீட்டில் இல்லை, குலதெய்வம் கோபமாக இருக்குது அப்படின்லாம் ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அல்லது உங்களுக்கே நடக்கிற விஷயம் வீட்டில் ஏதாவது நெகட்டிவாக நடக்கிறத வச்சு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம், குலதெய்வம் அருள் இல்லையோ அல்லது குலதெய்வம் கோபமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயம் இருக்கும். அது என்ன அப்படின்னா, நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வந்துடணும், பொங்கல் இட்டுட்டு வரணும். இது கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். இதை முதல்ல செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன தான் பூஜை செஞ்சாலும் குலதெய்வத்தோட அனுமதி வாங்கிட்டு தான் நீங்கள் பூஜை பண்ணணும். விநாயகர் அதுக்கப்புறம் குலதெய்வத்தோட அனுமதி வாங்கிட்டு தான் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை விளக்கு உங்கள் வீட்டில் இருந்தாலும், உங்கள் வீட்டு பூஜை ரூம் ஃபுல்லாக வெள்ளி விளக்காவே நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி, ஆனால் கண்டிப்பாக ஒரு அகல் விளக்கு நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தணுங்க. ஒரு சில பேர் வந்து குலதெய்வம் ஃபோட்டோ வீட்டில் வச்சுருப்பீங்க, அது வந்து வெள்ளி விளக்காக பயன்படுத்துகிறோம் அப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா அது உங்களோட வசதிக்கேற்ப நீங்கள் பொருத்துறீங்க. ஆனால் குலதெய்வம் வந்து மண் அகல்ல பொருத்துறது தான் ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா குலதெய்வம் அப்படின்னாலே மண்ணுக்கு ஆதாரம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நீங்கள் எத்தனை விளக்கு பொருத்தினாலும் சரிங்க, ஒரு அகல் விளக்கு ஒன்று குலதெய்வம் முன்னாடி அந்த விளக்கை நீங்கள் பொருத்தி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குலதெய்வம் வந்து நிற்குங்க. இந்த மண் அகலுக்கு வந்து அவ்வளோ சக்தி இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்து சூரிய பார்வை, அதாவது சூரியனோட பார்வை கம்மியாக இருக்குது அப்படின்னா குலதெய்வம் ஏதோ கோபத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில ஜாதகத்துலலாம் பார்த்த உடனே சொல்லிடுவாங்க, சூரியன் வந்து ரொம்ப நீச்சமாக இருக்குது, உங்களுக்கு வந்து குலதெய்வம் பார்வை இல்லை, உங்கள் வீட்டில் குலதெய்வம் வெளியவே நிற்கிது, வீட்டுக்குள்ளே வரமாட்டுக்கு அப்படின்லாம் ஒரு சில பேர் ஜாதகம் பார்க்குற இடத்துலலாம் சொல்லுவாங்க. குலதெய்வத்தோட அதிபதி யார் அப்படின்னா சூரிய பகவான் தாங்க. சூரிய பகவான் ஒரு வீட்டில் வந்து உச்சத்தில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். குலதெய்வம் அருள் கிடைச்சாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த வீட்டில் எந்த நெகட்டிவோ எந்த பிரச்சனையும் வராதுங்க. சண்டை சச்சரவுகள் எதுவுமே இருக்காது. வீட்டில் நிம்மதி, கேட்ட வரங்கள், நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் கண்டிப்பாக தடை இல்லாமல் அந்த காரியம் நடக்கும். அதுக்கு குலதெய்வத்தோட அருள் வேணும். காலையில் எந்திரிச்ச உடனே குளிச்சு நீங்கள் டெய்லியுமே சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமை தோறும் பண்ணுங்கள். முடியிறவங்க நீங்கள் வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, வீட்டில் பெண்கள் குளிச்சு முடிச்சுட்டு வாசலில் போய் நின்றுட்டு சூரிய பகவானை கையெடுத்து கும்பிட்டுட்டு, எங்கள் வீட்டில் குலதெய்வத்தோட அருள் இருக்கணும், அதுக்கு நீ அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூரிய பகவான் கிட்ட நீங்கள் வேண்டிட்டு வந்தாலே போதும். தொடர்ந்து இதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து குலதெய்வம் நின்று பேசுங்க.